Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
என் மூச்சிருக்கும் வரை நானே பாமக தலைவராக தொடர்வேன் என்றும் 100% பாமகவினர் என் பக்கம் உள்ளனர் என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், ராமதாஸ் பேச்சின் பின்னணி என்னவாக இருக்கிறது? அன்புமணி மீது அவர் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் என்னென்ன விவரங்கள்?
வணக்கம். ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட இருவருக்கும் இடையேயான இந்த மோதல் போக்கு ஆனது தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது. தலைவர் பதவியை யார் கைப்பற்றுவது என்பதுதான் தற்பொழுது இருவருக்கும் இடையே நிலவக்கூடிய அந்த போட்டியின் உச்சகட்டம். 2 தினங்களுக்கு முன்பு அவர் சென்னை வந்திருந்த பொழுது இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தை டிராவில் முடிந்ததாக தற்பொழுது அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரை நான் தலைவராக தொடர்ந்து கொள்கிறேன், ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல் தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டு என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இவ்வளவு பிரச்சனையும் முடிவுக்கு வந்துவிடும் என அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது இருவருக்கும் இடையேயான இந்த பிரச்சனை தீவிரமடைந்திருக்கிறது. இந்த நிலையில் ராமதாஸ் அவர்கள் இன்று தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தெரிவிக்கும் பொழுது பார்த்தோமேனால், குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், ஆனால் தந்தைக்கு மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது என்றும் அவர் வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார். என்னை குலசாமி குலசாமி என்று சொல்லிவிட்டு என் முதுகிலேயே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குத்துகிறார் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். என்னை நடைபயணமாக ஆக்கிவிட்டு தற்பொழுது அவர் சுற்றுப்பயணம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரை தலைவர் பதவியை நான் வைத்துக் கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்திருந்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்று தெரிகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது என் உயிர் மூச்சு இருக்கும் வரை பாமகவிற்கு நான் தான் தலைவர் பதவியை ஏற்பேன், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நான் நம்புவதற்கு தயாராக இல்லை, அவரை நினைத்தாலே எனக்கு இரத்த கொதிப்பு தான் வருகிறது என்றும் அவர் இன்றைய தினம் அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட இருவருக்கும் இடையே ஆன இந்த மோதல் போக்கு தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் அன்புமணி அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து அவர் இன்றைய தினம் பேசியிருக்கிறார். அதே போன்று செயல் தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டால் ஒரே வார்த்தையில் முடிந்துவிடும், நான் ராமரை போல அவரை வனவாசம் செல்ல உத்தரவிடவில்லை, செயல் தலைவர் பதவியை ஏற்கத்தான் சொல்கிறேன், ஆனால் என் பேச்சை கேட்பதற்கு அவர் தயாராக இல்லை. ஜி.கே. மணியை அவருடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் நான் உத்தரவிட்டேன், ஆனால் ஜி.கே. மணியை சந்திப்பதற்கு கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மறுத்துவிட்டதாகவும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பனையூரில் இருக்கக்கூடிய அந்த பாமக அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். அந்த ஆலோசனைக்கு பின்பு பார்த்தோமேனால் மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் 100 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தமிழகம் முழுவதும் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து திமுக ஆட்சியின் அவலங்களை நான் எடுத்துரைக்கப் போகிறேன் என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
ராமதாஸ் அவர்கள் பல்வேறு செய்தியாளர் சந்திப்பின் மூலம் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த குற்றச்சாட்டுகளை மறுத்தோ அல்லது எந்தவித எதிர்கருத்தோ கூறாமல் தற்பொழுது அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்திருப்பதன் மூலம் தலைவர் பதவியை தன்னுடனே வைத்துக் கொள்வதற்கு அன்புமணி அவர்கள் தற்பொழுது முயற்சி செய்து வருகிறார் என்றும், அதே போன்று தலைவர் பதவியை விட்டு கொடுப்பதற்கு அவர் தயாராக இல்லை என்பதும் இதன் மூலம் தெரிய வருகிறது. ஆனால் ராமதாஸ் அவர்களும் தலைவர் பதவியை விட்டு கொடுக்க மறுக்கிறார். தற்பொழுது அதிகார போட்டி என்பது தந்தை மற்றும் மகனுக்கு இடையே நடைபெற்று வரக்கூடிய சூழலில் யார் அதிகாரத்தை கைப்பற்றுவது, யார் தலைவர் பதவியை தக்க வைப்பது என்பதுதான் தற்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. இதில் பார்த்தோமேனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்பில் பல்வேறு மாவட்ட செயலாளர்களின் ஆதரவும் இருப்பதனால் அவரேதான் தொடர்ந்து தலைவர் பதவியில் நீடிப்பார் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. ஆனால் ராமதாஸ் அவர்கள் இந்த விவகாரத்தை தற்பொழுது விட்டு கொடுப்பதாக இல்லை. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்லாது என் உயிர் மூச்சு இருக்கும் வரை நானே தலைவராக தொடர்வேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் அவர் இந்த கட்சியில் நீடிப்பார் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நான் கட்சியிலிருந்து நீக்க மாட்டேன், அவர் தொடர்ந்து இந்த கட்சியிலேயே பயணிப்பார் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அடுத்த கட்டமாக என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பதனை வரக்கூடிய காலங்களில் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
சிவராமன், இப்போ பாமகல உட்கட்சி மோதல் உச்சகட்டம் அடைஞ்சிருக்கிற நிலையில தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றதா அன்புமணி அறிவிச்சிருக்காரு. இது பாமகலையும் தமிழக அரசியலையும் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதாவது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்திப்பதாக அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் ஒரு அறிக்கையினையும் வெளியிட்டிருக்கிறார். மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் இந்த சுற்றுப்பயணமானது இருக்கும் என்றும், திமுக ஆட்சியின் அவலங்களை பொதுமக்களிடமும் தொண்டர்களிடமும் எடுத்து கூறப்போகிறேன் என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் ஒரு கேள்விக்கு பார்த்தோம் என்னால் விடை கிடைத்துவிட்டது. என்னவென்றால், வரக்கூடிய தேர்தல் வரை தலைவர் பதவியை அன்புமணி அவர்கள்தான் தக்க வைப்பார் என்றும், அதே சமயத்தில் தலைவர் பதவியை விட்டு கொடுப்பதற்கு அன்புமணி அவர்கள் தயாராக இல்லை என்பதும் இதன் மூலம் தெரிய வருகிறது. ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைத்து வந்தாலுமே கூட அது குறித்து எந்த ஒரு பதிலையும் அன்புமணி அவர்கள் தற்பொழுது தெரிவிக்க மறுத்து வருகிறார். நேரடியாக ராமதாஸ் மீதோ அல்லது ராமதாஸ் சம்பந்தப்பட்டவர்கள் மீதோ குற்றச்சாட்டுகளை முன்வைக்காமல் தொடர்ந்து பாமக தலைவர் என்ற பதவி வகித்து வந்து தற்பொழுது அவர் அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார். இன்னொரு விடயமும் இதன் மூலம் தெளிவாகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில்தான் பாமக தொடரும் என தற்பொழுது தெரிய வருகிறது. ஏனென்று சொன்னால் திமுக ஆட்சியின் அவலங்களை தான் நான் பொதுமக்களிடம் எடுத்து சொல்லப் போகிறேன் என்று அன்புமணி தெரிவித்திருப்பதன் மூலம் திமுக கூட்டணியில் பாமக அங்கம் வகிக்காது. அதே சமயத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தான் அன்புமணி அங்கம் வகிப்பார் என்றும் அது தொடர்பான கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் தற்பொழுது மறைமுகமாக நடைபெற்று வருகிறது. விரைவில் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை தருவதற்கு முன்பு இந்த கூட்டணி ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் பதவியை தன்னிடமே தக்க வைப்பதற்கான அனைத்து வித முயற்சிகளையும் தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார். ராமதாஸ் அவர்களுடைய பேச்சை பார்த்தோமேனால் அவர் பொருட்படுத்துவதாக இல்லை. அதே போன்று ஏற்கனவே நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் மட்டுமே தொடர்ந்து அந்த பொறுப்பில் இருப்பார்கள் என்பதிலும் அவர் தற்பொழுது உறுதியாக இருக்கிறார். சமூக நீதி பேரவை தலைவராக வழக்கறிஞர் பாலு அவர்கள் தொடர்ந்து அதே பதவியில் நீடிப்பார் என்றும், அதே போன்று திலகபாமா பொருளாளர் பதவியில் நீடிப்பார் என்றும், அதே போன்று ராமதாஸ் அவர்களால் நீக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் அதே பதவியில் நீடிப்பார்கள் என்பதும் தற்பொழுது அவர் பேச்சின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அடுத்த கட்டமாக பொதுக்குழுவை கூட்டுவதற்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.